ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் மிக முக்கியமாக உன்னை சந்தித்தே தீர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். இன்று உன்னை பார்த்து என்னுடைய வாக்கை உன்னை கேட்க வைக்காமல் நான் இங்கிருந்து செல்லக்கூடாது என்று ஒரு வைராகியத்தோடு வந்திருக்கிறேன். காரணங்கள் இருக்கிறது பிள்ளையே, முழுமையாக இதை ஒருமுறை கேள். தள்ளிவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. இதை ஒரு முறையாவது முழுமையாக கேட்டு உன் எதிரியாக இருப்பவனுக்கும் உன்னுடைய துரோகியாக மாறிய இவனுக்கும் செருப்பால் அடித்தது போல அவன் முகத்தில் கரியை பூசி அவனுக்கு முன்னால் உனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று வைராகியத்தோடு இருக்கும் உன் அன்னைக்கு பச்சை கொடியை நீ காட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தங்கமே, உன்னுடைய வறுமையின் காரணமாகவும் உன்னுடைய நோயின் காரணமாகவும் உன்னால் எழுந்து உன் காரியங்களை நடக்க முடியாமலும் உன்னை முடக்கி போட்டு உன் வாழ்க்கையை கட்டி போட்டு வெளிச்சமாக இருந்த உன் வாழ்க்கையை இருளுக்குள் தள்ளி உன்னுடைய துணையையும் சரி உன் பிள்ளைகளையும் சரி வளர விடாமல் வளர்ச்சியை கெடுத்து அவர்களுக்கும் நோய் நொடிகளை கொடுத்து பிரச்சனைகளை தலைக்கு மேல் கொடுத்து உன்னை நிம்மதி இழக்கச் செய்து உன் வாழ்வை நீ வெறுக்க வைத்து தன்னந்தனியாக தத்தளிக்க வேண்டும் என்ற அவன் எண்ணத்தை அழிக்க வேண்டும் என்று முடிவு கட்டி வந்திருக்கிறேன். பிள்ளையே, உன்னால் அனுபவித்தது அவன் அநேக நன்மைகள், அவனால் அனுபவித்த அநேக துன்பங்கள் உனக்கு அவன் கொடுத்திருக்கிறான். உன்னிடமிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு அள்ளி அள்ளி அவன் தீமைகளை உன் தலையில் கொட்டியிருக்கிறான். வாழ்ந்துவிடக்கூடாது, நீ உன் பிள்ளை குட்டியோடு சுக வாழ்வு பெற்றுவிடக்கூடாது. அது எப்படி நீ நிம்மதியாக வாழ்ந்து நிம்மதியாக கஞ்சி குடித்து உன் குடும்பத்தோடு உன்னை இருக்க விட்டு விடுவேனா என்று அவன் உன்னை பார்த்து சத்தம் போட்டு பேசிக் கொண்டிருக்கிறான். பிள்ளையே, தங்கமே, உன் வாழ்வை கெடுத்துக் கொண்டிருக்கும் உன் துரோகி, உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் தடைப்பட்டு கொடுத்து கொண்டிருக்கும் இவனின் கெட்ட செயல். நல்லது நடக்கக்கூடாது, கெட்டது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இவனுடைய எண்ணம். அன்பு குழந்தையே, நிறைந்திருக்கும் கர்மா உன்னுடைய கர்மாவை காரணம் காட்டி உன் வாழ்க்கையில் இணைந்து உன்னை இப்போது சிரமத்திற்குள் ஆளாக்கி இப்போதும் உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் இவனுக்கு முன்னால் உன் வாழ்க்கையில் ஒரு நான் அற்புதத்தை நடத்தப் போகிறேன்.
நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்டதை கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்டாய் தங்கமே, நீ என்னிடம் கேட்டாய், அதை உனக்கு நான் தர வேண்டும். எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத்தனையும் தூள் தூளாக உடைத்து நீ கேட்டதை நான் கொடுப்பேன். அவன் எது போல் வாழ்க்கை உன்னை வாழக்கூடாது என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறானோ அதை விட பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும் வாழ்க்கையை உனக்கு நான் தரப்போகிறேன். என்ன செய்து விடுவான் என்று பார்க்கிறேன். நான் ஒரு கை பார்த்து விடலாம் என்றுதான் நானும் ஒரு முடிவோடு வந்திருக்கிறேன். பிள்ளையே, எத்தனை சிரமப்படுகிறாய், எதையெல்லாம் எதிர்பார்த்து கிடைக்காமல் தோல்வியால் துவண்டு நிற்கிறாய். கைக்கு எட்டும் போது அதை தட்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் துரோகிக்கு பதிலடி கொடுக்க வந்திருக்கிறேன். பிள்ளையே, இந்த நேரத்திற்கு நீ நினைத்தது நடந்திருந்தால் உன் வாழ்க்கை மீண்டும் ஒளிவு பெற்றிருக்கும். அதை நடக்க விடாமல் தட்டி தட்டி தடைகளை கொடுத்து கொடுத்து உன்னை கொட்டி கொட்டி குனிய வைத்து உன் வாழ்வை சீரழித்த அந்த நாசக்காரனுக்கு முன்னால் உன் வாழ்வை வெற்றியடையும் ஒரு காரியத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அவன் முகத்தில் நான் கரியை பூச வேண்டும். அதற்காக நான் முடிவெடுத்து வைராகியத்தோடு வந்து நின்று கொண்டிருக்கிறேன் உனக்கு முன்னால். என்னை சாதாரணமாக நினைத்து விடாதே. என்னை பற்றி உனக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். என்னை பற்றி தெரியாததால் தான் ஆட்டமாடிக்கொண்டிருக்கும் அவன் ஆட்டத்தை நிறுத்த வந்திருக்கிறேன். பிள்ளையே, அன்பு குழந்தையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். நினைத்த காரியத்தை ஜெயம் பெறப் போகிறாய். உன் கைகளில் வந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கப் போகிறது. வெற்றி உனதே, வெற்றி உனதே, வெற்றி உனது மட்டுமே தங்கமே. தைரியமாக இரு, நல்லது நடக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். என்னுடைய குரலாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த குரலுக்கு சொந்தக்காரியாக இருக்கும் இந்த பெண்ணிற்கு, இந்த தீபாவளிக்கு அவள் படும் கஷ்டத்திற்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்யென்று உன் அன்னை உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன். தங்க பிள்ளையே, முடிந்த உதவியை செய். உன் அன்னை சொல்லும் வார்த்தைகளை கேட்டாயல்லவா? மனதிடத்தோடு இரு, தைரியத்தோடு இரு. சக்தி உனதே, வெற்றி உனதே, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி. உன் கைகளில் கொடுக்க என் கைகளில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.